கட்சியிலே எல்லா பின்னணி பாடைகளும் இருக்கிறாங்க யார் கூட இணைந்து பாடலாம்னு நினைக்கிறீங்க ரொம்ப தகராறு தான் எடுத்து விடுறது இல்ல நான் உங்க சாய்ஸுக்கு விட்டுறேன் ஏன்னா வந்து நம்ம சொல்றதை விட நீங்க யார் சொல்ல உங்களுக்கு தெரியும் நீங்க சொல்ற உங்க கூட நான் பாடுறேன் சரி இல்ல அவருக்கு கரெக்டா அவருக்கு தெரிஞ்ச பாட்டாக அவருக்கு ஏன்னா அது ரொம்ப சிக்கலாகிடும் ஏன்னா ஏன்னா அவருக்கு தெரிஞ்ச பாட்டாக இருக்க வேண்டும் அதுதான் ஒரு ப்ராப்ளம் அப்புறம் அவர் பாடாமல் போயிட்டார் நமக்கு தான் நஷ்டம் ஆகவே எஸ் ஜானகி அவர்களை அழைக்கிறேன் கமல் சார் இன்னைக்கு என்ன பாட்டு பாடலாம்னு நினச்சிருக்கிறீங்க சினிமா பாட்டு சினிமா பாட்டுன்னு தெரியும் அது எந்த சினிமா பாட்டு தமிழ் சினிமா பாட்டு தமிழ் சினிமா பாட்டில் என்ன தமிழ் நல்ல தமிழ் நல்ல தமிழ் செந்தமிழ் சரி நான் நான் இதுக்கு அண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல் வந்து அது உருவாரத கிட்ட இருந்து பார்த்த சின்ன பையன் என்ற சந்தோஷத்தில் அதை இங்கிருந்து பாடலாம் என்று நினைக்கிறேன் இப்போதே உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன் எப்படி சினிமால பாடணும் அதே மாதிரி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எனக்கு தெரியும் கமல் அவர்களுடைய வல்லமை அதாவது யாரை போல கேட்டாலும் பாடக்கூடிய திறமை படைத்தவர் என்பது என நாங்கள் சின்ன வயசுல இசைக்குழுவாக பல இடங்களில் நிகழ்ச்சி செய்தவர்கள் அந்த ரசிகர்கள் ஒப்பீனியன் அவங்க கேட்டா நஜத்தை சொல்லிடுவாங்க என்ன மாதிரி இருந்தது நம்ம பாடல இல்ல இல்ல

இருக்குது பார்க்க நேரம் சிந்திருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரம் இல்லடி ராஜா சித்தி இருக்குது சுத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராஜா இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரம் எப்படி எப்படிது எப்படி எப்படினது இது எப்படி இந்த மேடையில இவ்வளவு பெரிய எல்லாம் இருக்கிற மேடையில நான் பாடினா என்ன விட மடைய இருக்க முடியாது இங்க செல்ல விரும்புகிறேன் வணக்கம் என்னுடைய குரல் இவர் திரைப்படத்திலே பாடியதை போலவே பின்னணி குரலாக இங்கே வந்து பாடிய எஸ் பி பி அவர்கள் முன்னணி குரலாக பாடுகிறார் வறுமையின் நிறம் சிவப்பு என்ற படத்தில் இடம்பெற்ற கவி அரசர் அவர்களது பாடல் சிப்பி இருக்குது முத்துமி இருக்குது திறந்து பார்க்க நேரமில்லடி ராஜாதி சிந்தை இருக்குது சந்தம் இருக்குது கவிதை காட நேரமில்லடி ராஜாத்தி சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரம் ராஜா தி சிந்தை இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரம் தடி ராஜா எப்படி சந்தங்கள் சங்கீதம் சந்தங்கள் சங்கீதம் நானாவே சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது தீரந்து பார்த்த நேரம் இல்லடி ராஜா சிந்தை இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரம் பில்லடி ராஜா ஜம் சிக்கு தங்கத்திய மட்டும் ஓகே தானே தானா அப்படியா தேவை பாவை பார்வை வைத்து நானா நெஞ்சில் நின்று நேரு நீ வந்து நான நானா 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 தானா பியூட்டிபுல் மயக்கம் தந்தது யார் கண்ணராசிப்பி இருக்குது முத்தும் இருக்குது சிறந்து பார்க்க நேரமில்லடி ராஜா சி சிந்தம் இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரமில்லடி ராஜா சி சந்தங்கள்